வணக்கம், வாங்க இன்றைக்கி ஒரு ஸ்நாக் பண்ணலாம்.
Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு சமோசா செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்குறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு இந்த கப்பால் ஐஸ் கப் இருக்கு பாருங்கள். இந்த கப்பால் எந்த கப் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு. நான் இந்த கப் எடுத்திருக்கேன். இதில் மூணு கப்பு வந்து கோதுமை மாவு, மூணு கப்பு மைதா மாவு, ரெண்டு கலந்து போட்டுக்கிறோம் நாங்கள். வெறும் மைதா மாவுலையும் செய்யலாம், வெறும் கோதுமை மாவுலையும் செய்யலாம். இப்போ அது மூணு மூணு மடங்கு வந்து இதில் கோதுமை மாவும், ரெண்டு மடங்கு
மைதா மாவும்.
இந்த உருளைக்கிழங்கு மசால் நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு ஃபில்லிங் பண்ணுறதுக்காக வைப்போம் பாருங்கள். அதுக்காக நல்லா ரெண்டு பெரிய உருளைக்கிழங்குங்க, கால் கிலோ இருக்கும். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வெட்டி வேக வச்சு உரித்து வச்சுருக்க தோல். இதை வந்து மேஷ் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கு மசால் பார்த்திங்கன்னா நல்லா காஷ்மீரி சில்லி பவுடர் மாதிரி சில்லி பவுடர் இது. காஷ்மீரி சில்லி பவுடரில் காரம் இருக்கும் அது. இல்லை ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் காரத்துக்கு. இது வந்து சோம்பு பவுடர் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூன் பாருங்கள், அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்தால் ரெண்டு கட் பண்ணிக்கலாம், பெருசாக இருக்கிறதால ஒன்று கட் பண்ணிட்டோம். கொத்தமல்லி மேலே போடுறதுக்கு, அதில் ஆட் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி. இப்போ வந்து இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் சா சால்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இதில் தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுப்போம் மேல் மாவுக்கு. தேவையான அளவு சால்ட்டு போட்டோம், நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பெசரி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயோ இல்லை நெய்யோ கூட கொஞ்சோண்டு விட்டுக்கலாம் சாஃப்ட்டுக்கு வேணும்னா. நல்லா தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைவோம் பாருங்கள், அதே மாதிரி நம்ம பிசைஞ்சிடுவோம். மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஆயில் அப்படி தடவி வச்சுட்டு நம்ம மசால் பண்ணிட்டு வந்துடுவோம். அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே மசால் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம கடாய் வச்சுட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு, ஆயில் விட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் சோம்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு வந்து சீக்கிரம் பொரிஞ்சிடும். நம்ம அதில் வந்து கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீக்கிரம் வெந்துடும், சீக்கிரம் வதங்கிடும். சால்ட்டு முதல்ல போ போடணும். நான் இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்தே சால்ட்டு போட்டுக்கிறேன். பார்த்துட்டு நம்ம அப்புறம் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம என்ன போட போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இது குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதால மைல்டாக இருக்கட்டும்னு நான் அரை ஸ்பூன் தான் போடுறேன். அடுத்தது பாருங்கள், நம்ம அதில் பொட்டேட்டோ போட்டுக்கலாம். வேக வச்ச பொட்டேட்டோவும் அதில் போட்டுட்டோம். இப்போ டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள் கொஞ்சம், சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், கரம் மசாலா ஒரு சின்ன ஸ்பூன் கா இல்லை ஒரு அரை ஸ்பூன், உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நம்ம கிளறி நல்லா இந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் பரட்டிக்கலாம். கொத்தமல்லி தூவிக்கலாம். பட்டாணி இருந்தால் போட்டுக்கலாம், பச்சை பட்டாணி இருந்தால். பச்சை பட்டாணி இல்லை, அதனால் வெறும் பொட்டேட்டோவும் ஆனியன் மட்டும் கலந்து நாங்கள் அந்த ஃபில்லிங் ரெடி பண்ணியாச்சுங்க. சமோசா கோதுமாவும் பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம சமோசா செய்ய ரெடி ஆகிடலாம். இதை ஆற வச்சிருவோம். சூட்டோடு வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு மசாலா நல்லா ஃபேன் போட்டு ஆறிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம இந்த மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வந்து ஒரு ஒரு சப்பாத்திக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணிவிட்டு நம்ம சமோசாக்கும் அதுலேருந்து கட் பண்ணிக்கலாம். இதை சப்பாத்தி மாதிரி போட்டுக்கலாம். நம்ம மேல் மாவு தொடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். மேல் மாவும் தொட்டுட்டு சப்பாத்தி போட்டுடலாம் முதல்ல. இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி போட்டாச்சு. இதை இப்போ நம்ம டபுளாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஈக்குவலாக ஈஸியான முறையில் தான் போட போகிறோம். நம்ம டபுளாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தண்ணி தொட்டு தொட்டு வச்சிடலாம். இதில் வந்து நம்ம ஃபில்லிங் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஃபில்லிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணிப்போம். ரெண்டையும் கோன் ஷேப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி தொட்டு ஒட்டிட்டோம். மாவு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிட்டேன் நான். பாருங்கள், சமோசா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி போட்டாச்சு. நம்ம அப்படியே டபுளாக கட் பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தடுங்க அது, யார் வேணாலும் போடலாம் அது. இதில் வந்து நம்ம ஃபில்லிங் வச்சிடலாம். இப்போ ஃபில்லிங்க்கு உள்ளே வச்சிட்டோம். இப்போ இந்த சைடும் இந்த சைடும் எடுத்து நல்லா அப்படி கோன் ஷேப்பில் இப்படி பண்ணிக்கலாம். ஈவனாக பண்ணிவிட்டு இந்த அடியில் வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டாலும் விடலாம், இல்லை இப்படி ஜாயின் பண்ணி விட்டுட்டு ஃபோல்டு பண்ணி விட்டுடலாம். கரெக்டாக நம்ம சமோசா நிற்கிது பாருங்கள். அடுத்த சமோசாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேயும் ஃபில்லிங் வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ஈவனாக கோன் ஷேப்பில் கொண்டு வந்துட்டு ரெண்டையும் ஈக்குவலாக கொண்டு வந்துடுவோம், கேப் இல்லாமல். நம்ம வீட்டில் தானேங்க போடுறோம், அதனால முன்ன பின்ன வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம், அதில் ஒன்றும் ப பயம் இல்லை. இப்போ நம்ம எல்லாம் எல்லா சமோசாவும் செஞ்சாச்சு, பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. வெளியில் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டிலே சாப்பிட்றது ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றது. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சமோசானா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் இன்றைக்கி வீட்டில் சமோசா செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எப்படி கொதிக்குது பாருங்கள். தலை தலைன்னு கொதித்து நல்லா வெந்தோடனே நம்ம திருப்பி பாருங்கள், நல்லா பரட்டி பரட்டி விட்டு சூப்பராக நம்ம
எடுத்தாச்சுங்க.
ஒரு செட்டு சமோசா எடுத்தாச்சு. அடுத்த செட்டு போட்டாச்சு. இப்படி பரட்டி விட்டுக்கலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சுருவோம். முதல்ல ஃபுல்லில் வச்சுருந்தோம், இப்போ ஸ்லோவில் வச்சிடலாம். நல்லா வேகட்டும், பொறுமையாக வேகட்டும். இதே மாதிரியே எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாங்க. ஆறு சமோசா வந்துடுச்சு. இன்னும் இவ்வளோ மாவு இருக்குது. எப்படியும் இன்னும் ஒரு பத்து சமோசா வரும்னு நினைக்கிறேன். பத்து பதினஞ்சு கூட வந்துடும். நம்ம இருக்கிற ஃபில்லிங்க்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சிடலாம். சமோசா வந்து ஈஸி தான், நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம வீட்டிலே சூப்பராக சமோசா சுட சுட செஞ்சாச்சு. சாஸ் தொட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். அவங்க சாஸ் கொடுத்தா தொட்டுட்டு ஜா ஜாலியாக சாப்பிடுவாங்க. ரெடி ஆகிடுச்சு சமோசா. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்னும் எங்கள் வீட்டில் மாவும் இந்த ஃபில்லிங்கும் இன்னும் இருக்குது, இன்னும் செய்ய போகிறோம். நான் ஃபஸ்ட்டு செஞ்சதை உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இதே மாதிரி ஈஸியாக நீங்களும் சிம்பிளாக செஞ்சு பார்க்கலாம்.
ஈஸியாக நம்ம வீட்டிலையே சமோசா செஞ்சிட்டோம்.
பயப்படவே வேண்டாங்க.
கடையில் போய் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கறது தான் நல்லதுங்க. குழந்தைங்களும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். பாய்.